எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளத்துடன். என் அம்மா அப்பா பாதம் பணிந்து வணங்குகிறேன். உலகெங்கும் உள்ள ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் புந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையால் நின்று பரிவோடு மந்தால் செய்யும் என்று. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமணநாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சணாய காலம் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சந்திர தரிசனம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினஞ்சு நிமிடம் முதல் பத்து மணி பதினஞ்சு நிமிடம் வரை, மாலை நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னெண்டு மணி பதினஞ்சு நிமிடம் முதல் ஒரு மணி பதினஞ்சு நிமிடம் வரை, மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. குளிகை நேரம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. இன்றைய திதி பிரதமை திதி மதியம் இரண்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை, பின்பு துவிதியை திதி. நட்சத்திரம் அனுச நட்சத்திரம் மதியம் இரண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை, பின்பு கேட்டை நட்சத்திரம். யோகம் அதிகண்ட நாம யோகம் காலை பதினோரு மணி இரண்டு நிமிடங்கள் வரை, பின்பு சுகர்மம் நாம யோகம். கர்ணம் பவக்கர்ணம் மதியம் வரை, பின்பு பாலவ கர்ணம். சந்திராசிரமம் அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசிக்கு மதியம் இரண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை, பின்பு பரணி நட்சத்திரம். இன்று சந்திர தரிசனம். வாய்ப்புள்ள நபர்கள் வந்து மாலை நேரத்தில் வந்து சந்திர தரிசனம் பண்றது ரொம்ப சிறப்பு. சந்திர தரிசனம் முடிச்சுட்டு அவங்கவுங்க அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்றது, ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது ரொம்ப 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 சிறப்பு. ஏன்னா தாயை சிறந்த கோவிலும் இல்லை. ஓகேங்களா? ஸோ யாரெல்லாம் ரெகுலராக மாதம் மாதம் சந்திர தரிசனம் பார்த்துட்டு அம்மா இருக்கிறவங்க அம்மா காலில் ஆசீர்வாதம் வாங்குறவங்களோ அவங்க வாழ்க்கையில தேவையான அனைத்து விதமான நன்மையும் கண்டிப்பாக நடக்கும். ஜோதிட குறிப்பில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருந்தால் இந்த சின்ன சின்ன விஷயங்களை வந்து நீங்க செய்யுங்க, நிச்சயமாக நீங்க வாழ்க்கையில வந்து வெற்றி அடைய முடியும். உங்க பையில எப்போதுமே ஒரு சின்ன ஸ்கேலை வந்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பெருமாள் பாதம் அடிக்கடி ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப சிறப்பானது.
முயல் ஃபோட்டோ வச்சுக்கிறது அல்லது கழுதையோட ஃபோட்டோ வந்து பார்க்கறது, இது வந்து உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை தரும். ஏன்னா அதோட காது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி உள்ள விலங்கு விலங்கினங்களை வந்து நீங்கள் அடிக்கடி பார்க்கறது, யூடியூப்ல வந்து செக் பண்ணி வச்சுக்கிறது, ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து மேன்மையை தரும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து ஏணி இருக்க வேண்டும். ஓகேங்களா? உத்திராட நட்சத்திரம் பிறந்தவங்க வீட்டில் வந்து ஏணி கண்டிப்பாக இருக்க வேண்டும். சிவன் கோயில் அல்லது பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய ஐயர் ஐயங்காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடை தானமாக கொடுக்கறது உங்கள் வாழ்க்கையில வந்து வெற்றி வாய்ப்பை வந்து கொடுக்கும். வருடம் ஒரு தடவை ரெண்டு தடவையாச்சும் கூட நீங்கள் வந்து கொடுக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் யாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா திட்டும் போது யமன் அப்படிங்கிற வார்த்தையை வந்து யூஸ் பண்ணவே கூடாது. சித்திரகுப்தர் வழிபாடும் யமன் வழிபாடும் வந்து பார்த்தீங்கன்னா யம தர்மராஜா வழிபாடும் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில மேன்மையை கொடுக்கக்கூடியது. ஒட்டகத்தை அடிக்கடி பார்க்கறது வந்து உங்களுக்கு வாழ்க்கையை வந்து நல்ல வெற்றியை கொடுக்கும். நீங்கள் வந்து வேப்ப மரம் வீட்டில் வச்சு வளர்க்கலாம், அல்ல உங்கள் இஷ்ட தெய்வ கோயிலில் வந்து வேப்ப மரத்தை வச்சு வழிபாடு பண்ணுறதும் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில வந்து வெற்றி வாய்ப்பு வந்து கொடுக்கும். புதுசாக பார்க்கக்கூடிய வியூவர்ஸ், நம்ம ராஜநிலை நண்பர்கள் பர்மனன்ட் மார்க்கர் பயன்படுத்தி இந்த ராஜநிலையோட அதிர்ஷ்டம் என்ன உங்களோட மணிக்கட்டில் ரெகுலராக எழுதிட்டு வாங்க. எழுதும் போது உங்களுக்கு என்ன தேவையோ அந்த கோரிக்கையை சொல்லிட்டு எழுதுங்க. நிச்சயமாக நீங்கள் வெற்றியாளராக வருவீங்க. முழு நம்பிக்கையோட செய்யணும். ஓகேங்களா? மேச ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ எட்டு. ரிஷப ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ரெண்டு. மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி அஞ்சு. கடக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. சிம்ம ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி எட்டு. கன்னி ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி மூணு. துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ரெண்டு. விருச்சிக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி நாலு. தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பது. மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் பதினாறு. கும்ப ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பத்து. மீன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ நாலு. இந்த நாள் இனிய நாளாக அமைய அடியேனும் பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறேன் உங்களிடமிருந்து ஜி செந்தில் ரிஷி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.